முத்துவும் ராதாவும் குழந்தை இல்லாத ஏக்கத்துடன் இருக்கிறார்கள். அவர்கள் ஜிங்ஜா என்ற யானையுடன் ஒரு அனாதை இல்லத்திற்குச் செல்கிறார்கள். அங்கு மகாராஜன் என்ற சிறுவனின் துள்ளலான கண்களும் புத்திசாலித்தனமும் அவர்களை கவர்கிறது. அவனை தத்தெடுத்து தங்கள் வீட்டிற்கு அழைத்து வருகிறார்கள். வீடு திரும்பிய மகாராஜன் புதிய சூழலில் சற்று தயக்கம் காட்டினாலும் ராதாவின் தாய்மை கலந்த கவனிப்பிலும் முத்துவின் தோழமை கலந்த அரவணைப்பிலும் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்புகிறான். ஜிங்ஜா யானையும் மகாராஜனிடம் பாசம் காட்டுகிறது. சில நாட்களில் ஜிங்ஜா ஒரு அழகான குட்டி யானையை ஈன்றெடுக்கிறது. அதற்கு டோரா என்று பெயரிடுகிறார்கள். மகாராஜனும் டோராவும் பிரிக்க முடியாத நண்பர்களாக மாறுகிறார்கள். ஒரு நாள் மகாராஜனுக்கு திடீரென உடல் நலம் குன்றுகிறது. அவனது உடல்நிலை மோசமடையவே முத்துவும் ராதாவும் பதற்றமடைகிறார்கள். ஜிங்ஜா யானையும் கலங்கிப் போய் அவனை பரிதாபமாக பார்க்கிறது. ராதாவின் அன்பான கவனிப்பாலும் மருத்துவர்களின் சிகிச்சையாலும் மகாராஜன் மெல்ல தேறி வருகிறான். அவனது உடல்நிலை தேறியதும் டோராவுடன் மீண்டும் விளையாடத் தொடங்குகிறான். ஒரு நாள் மகாராஜனும் டோராவும் காட்டில் விளையாடிக் கொண்டிருக்கும்போது ஒரு சிறிய நரியின் அழுகுரல் கேட்கிறது. இருவரும் அந்த திசையை நோக்கிச் சென்று பார்த்தபோது ஜம்ஜம் என்ற அந்த நரி ஒரு பொறியில் சிக்கித் தவிப்பது தெரிந்தது. மகாராஜன் உடனடியாக செயல்பட்டு ஜம்ஜமை பத்திரமாக மீட்கிறான். இந்த சம்பவத்திற்குப் பிறகு மகாராஜன், டோரா மற்றும் ஜம்ஜம் மூவரும் நெருங்கிய நண்பர்களாக மாறுகிறார்கள். அவர்கள் தினமும் ஒன்றாக விளையாடுகிறார்கள், உணவை பகிர்ந்து கொள்கிறார்கள், மேலும் ஒருவருக்கொருவர் ஆபத்து காலத்தில் உதவி செய்கிறார்கள். காட்டில் அமைந்திருக்கும் ஒரு சிறிய ஏரிக்கரையில் மூவரும் தங்கள் நட்பை கொண்டாடும்போது தூரத்தில் ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்கிறது. அது என்ன சத்தம் என்று தெரிந்து கொள்ள மூவரும் அந்த திசையை நோக்கிச் செல்கிறார்கள். அந்த சத்தம் ஒரு சிறிய குன்றின் மேலிருந்து வருவது போல் இருந்தது. மூவரும் மெதுவாக அந்த குன்றின் உச்சியை அடைகிறார்கள். அங்கு கருடன் என்ற ஒரு பெரிய கழுகு தனது கூண்டில் சிக்கித் தவிப்பதை பார்க்கிறார்கள். கழுகின் காலில் காயம் ஏற்பட்டிருப்பதால் அதனால் பறக்க முடியவில்லை. மகாராஜன் மீண்டும் தனது சாமர்த்தியத்தை பயன்படுத்தி கருடனை பத்திரமாக கூண்டிலிருந்து விடுவிக்கிறான். விடுதலையான கருடன் சிறிது நேரம் திகைத்து நின்றாலும் பின்னர் மெதுவாக வானில் பறக்கத் தொடங்குகிறது. அது பறக்கும் அழகை மூவரும் வியப்புடன் பார்க்கிறார்கள். இந்த சம்பவத்திற்குப் பிறகு கருடனும் அவர்களுடன் நட்பு கொள்கிறது. கருடன் வானில் பறந்து சென்று காட்டில் நடக்கும் விஷயங்களை அவர்களுக்கு சொல்கிறது. காட்டின் அழகையும் அங்கு வாழும் விலங்குகளின் விந்தைகளையும் அறிந்து மூவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு நாள் கருடன் ஒரு முக்கியமான செய்தியுடன் வருகிறது. காட்டின் எல்லையில் இருக்கும் ஆற்றில் யாரோ விஷம் கலக்கிவிட்டதாகவும் அதனால் அங்குள்ள மீன்களும் விலங்குகளும் இறந்து கொண்டிருப்பதாகவும் கூறுகிறது. இதை கேட்டவுடன் மூவரும் அதிர்ச்சியடைகிறார்கள். காட்டின் அமைதியை குலைக்கும் இந்த செயலை தடுக்க அவர்கள் முடிவு செய்கிறார்கள். இந்த கதை அன்புக்கும் பாசத்திற்கும் மொழி, இனம், ஏன் உயிரின வேறுபாடுகள் கூட தடையில்லை என்பதை உணர்த்துகிறது. நண்பர்களே, மகாராஜாவின் சாகசங்கள் இன்னும் முடியவில்லை. ஆற்றுக்கு விஷம் கலந்தவர்களை கண்டுபிடித்து அவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள நாளைக்கு இதே நேரத்தில் உங்களை இன்னொரு சுவாரஸ்யமான கதையுடன் சந்திக்கிறேன். மறக்காம எங்க சேனலுக்கு வந்து பாருங்க.